மக்கள் வணக்கம். ஆலயம் என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆலயமில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஆன்றோர் வாக்கு. தமிழில் நகர் என்றால் கோவில் என்பது பொருள். கோவிலை மையமாக கொண்டே மக்கள் வாழ்ந்து வந்ததால் அந்த இடத்திற்கு நகரம் என்று பெயர். தமிழகத்தில் கோவில்கள் இல்லாத கிராமங்களே இல்லை. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொரு சிறப்பு. அவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்பதற்காகவே இந்த புதிய நிகழ்ச்சி ஆலயம். என்ன நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாமா? திருநெல்வேலி ஊரின் பெயருக்கு காரணமான வரலாறு நெல்லையப்பர் ஆலயம் சார்ந்ததே. அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோயில் ஒரே சமயத்தில் கட்டப்பட்டதில்லை. கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரை வெவ்வேறு அடியார்களால் வெவ்வேறு காலகட்டத்தில் கட்டப்பட்டுள்ளது. அதன் விரிவாக சமீப காலத்தில் காந்திமதி அம்பாளுக்கு தங்கத்தேர் செய்து முடிக்கப்பட்டுள்ளது. தென்காசி, சிவபுரம், தென்காஞ்சி, மணிசாரம் என பல பெயர்களில் வழங்கப்படுகிறது. இப்பொழுது நெல்லையப்பர் திருக்கோயிலின் தாமிர சபை பற்றி பார்க்கலாம்.
மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்து தன் புறவினிற் கொன்றைப் பொன் சொரித்தர துன்று பைம்பூஞ்செருத்திசம் பொன்மலர் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. திருநெல்வேலி அருள்மிகு காந்திமதி அம்பாள் உடனுறை அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயில் சிறப்புற்ற பஞ்ச சபைகளில் ஒன்றாகும். தில்லை பொன் சபை, ஆலங்காடு ரத்தின சபை, மதுரை வெள்ளி சபை, குற்றாலம் சித்திர சபை என்ற வரிசையில் நெல்லை தாமிர சபை. இறைவன் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்கள் ஆற்றுகின்றான். தானியற்றும் ஐந்தொழில்களை வெளிக்காட்டும் விதமாக அருள்மேனியாக தனக்குத்தானே எடுத்துக்கொண்ட வடிவமே நடராச வடிவம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமின்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியிற் பால் வெண்ணீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதோ இந்த மாநிலத்தே என்று திருநாவுக்கரசர் உருகி அருளியது போல எல்லா உள்ளங்களும் உருகிட ஐந்து சபைகளிலும் சிவபெருமான் அருள்கூத்து ஆடுகின்றான். தாமிர சபை நெல்லை திருக்கோயிலுக்கே உரித்தான சிறப்புகளில் ஒன்று.
ஆலயத்தின் மேற்புறப் பிரகாரத்தில் தாமிர சபை கல்வளைவு மண்டப சிறப்புடன் விளங்குகிறது. அழகிய வேலைப்பாடுகள், அலங்கார சிற்பங்கள், நாட்டிய நுணுக்கத்தைக் காட்டும் அழகுகள் என தாமிர சபை தன்னிகரில்லாது திகழ்கிறது. ஆண்டுதோறும் மார்கழித் திருநாளில் சபாபதி என்றழைக்கப்படும் நெல்லை நடராசர் இத்தாமிர சபையில் தான் நடனமாடுவார். தாமிர சபையின் பின்னுள்ள சந்தன சபாபதி நடனக் கோலத்தில் மங்கள அருள் ஒளியும் அழகில் சொக்க வைத்து புன்னகைத்துக் கொண்டிருக்கிறார். பெரிய கொடிமரம் அருகே ஈசான திசையில் விளங்கும் பெரிய நடராச பெருமானின் செப்புத் திருமேனி ஒருவர் உண்மையில் ஆடுவது போலவே அமைந்திருப்பது இறையருளே. நெல்லுக்கு வேலியிட்ட நெல்லை நாதனாகிய நெல்லையப்பர் திருக்கோயிலுக்கு தென்புறம் காந்திமதியம்மாள் திருக்கோயிலின் முகப்பில் அம்மன் அம்பலம், பிறகு ஊஞ்சல் மண்டபம். பார்வதி கைலை மலையினின்று நீங்கி வேணுவனமாகிய இந்நகரை அடைந்து முப்பத்து இரண்டு அறங்களையும் வளர்த்து கம்பை நதியின் அருகினிலே இறைவனை நினைத்து தவமிருந்து நெல்லையப்பரின் திருவருட்கோலக் காட்சி எய்தி இறைவனை மணந்தருளினார். எனவேதான் இந்நகர் தென்காஞ்சி கன்னிப்பதி என்று சிறப்பாக வழங்கப்படுகிறது. அருள்மிகு காந்திமதி அம்பாளின் அழகே அழகு. நெல்லையில் சிறப்பு தாமிர சபை மற்றும் அம்பாளின் அருட்கோலமுமே.
வரலாற்று சிறப்பு மிக்க எங்களது அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோயில் மாதந்தோறும் திருவிழாக்கள். அந்த மாதந்தோறும் திருவிழாக்களிலே மிகவும் சிறப்பு பெற்றது இங்கே பிரம்மோற்சவமான தேர் திருவிழா. தமிழகத்திலே உள்ள மிக பெரிய மூன்று தேர்களிலே எங்கள் திருத்தேர் ஒரு மிக பெரிய தேராகும். அதற்கு அடுத்தாற்படி போல் இங்கே மிகச்சிறந்த உற்சவமாக செய்யப்படுவது பத்திர தீபம் என்ற பத்தாயிரம் விளக்குகளை கோவிலை சுற்றி ஏற்றுகின்ற ஒரு விழா. இந்த தை அமாவாசை திருநாளன்று சீரும் சிறப்புமாக மிகச் சிறப்பாக ஆரம்பத்திலே இருந்தே இது செய்து கொண்டு வருகின்றது. தமிழக வரலாற்றிலே ஓர் ஆண்டுக்குள் தங்கத்தேர் செய்து முடித்த பெருமை எங்களுக்கு எங்களது நெல்லைக்கு உள்ளது. தங்கத்தேரிலே அம்மை ப வலம் வருவது மிகச் சிறப்பாக இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. தினந்தோறும் திருவிழாவாக இருக்கின்றது.
தலையில் வைர மணிமுடி, ராக்குடி முதலியன அணி செய்ய, முகத்தில் பொட்டு புல்லாக்கு மூக்குத்தி ஒளிதுலங்க, மார்பில் நவமணி வடம் முதலியன அழகொளிர, திருவடியில் மணிசிலம்பு ஒளி சுடர, வலக்கை உயர்த்தி இடக்கை தாழ்த்தி தாமரை கிளி இவற்றுடன் ஒளிப்பிழம்பாக விளங்குகிறாள் வடிவுடை நாயகி காந்திமதி அம்பாள். இந்த அம்பாளை வணங்கி வந்த வித்துவான் சொக்கநாத பிள்ளை அவர்கள் பாடிய காந்திமதி அம்மை பிள்ளைத்தமிழ் வறுமை நீக்கி அருளும். பிஷப் கால்டுவெல் எழுதிய திருநெல்வேலி சரித்திரத்திலும் காந்திமதி அம்பாளின் வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆணி கனகத்தரும் பொருளே எனத் தாவியுடல் பேணிக் கருதும் பொருளெனும் மூன்றும் பிரபலமாய் காணிக்கை ஆகத் தந்தேன் எனையாளக் கடன் உனக்கு மாணிக்கமே வளம் வாய்நெல்லை காந்திமதி அம்மையே என்று உருகுவார்க்கு உயர்ந்த வாழ்க்கை அமையும் என்பதே அன்பர்களின் நம்பிக்கை.
தலம், மூர்த்தி, தீர்த்தம் என்ற முச்சிறப்புகள் ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் உண்டு. மேலாக திருக்கோயில் திருவிழாக்களில் திருவீதி உலா, திருச்சுற்று உலா மிக சிறப்பானவை. அருள்மிகு காந்திமதி அம்பாள் ஆலய தங்கத்தேர் பவனி நம் கண்களுக்குள் இறையருளை சேர்த்திருக்கும் என்று நம்புகிறோம். இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். திருமுறைகள் சமய தொடர்பான செய்திகளை மட்டுமல்ல, வாழ்வியல் தொடர்பான செய்திகளையும் அறிவுறுத்துகின்றன. எல்லோராலும் செய்ய முடிந்த செய்திகளையே தெரியப்படுத்துகின்றன. இனி இன்றைய திருமுறை விளக்கத்தில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்க்கலாமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடிய பாடல் பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் வாக்கிற்கு ஒரு விளக்க உரை போல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமான பேர்னு ஏற்கனவே பார்த்தோம். அவ்வளவு பேர்களுக்கும் ஒரு முதல் நோய் என்ன நோய்னா, ஏன்னா ஏற்கனவே நோய் இல்லாமல் இருக்கணும்னு பார்த்தோம். அந்த நோய்களுக்கு உண்டான பட்டியலை நாம் எடுத்து பார்த்தால் எந்த ஒரு மருத்துவராலையும் தீர்க்க முடியாத ஒரு மாபெரும் நோய் இதுதான். இந்த பசி இருக்கல்லவா, அந்த பசிங்கிற நோயை எந்த யாராலையும் தீர்த்து வச்சிட முடியாது. உலகம் முழுவதும் இருக்கவே கூடாத ஒரு மாபெரும் நோயினாக்க பசி. அதாவது அதனால்தான் நம் பழங்கால நூல்கள் சொல்லும் பொழுது பசிப்பிணி தீர்த்தோன் அப்படின்னு சொல்லுவார்கள். பிணி என்கின்ற வார்த்தைக்கு பிணித்திருப்பது பசி. எல்லாரையும் அவ்வளவு அழகாக கட்டி போட்டு வச்சிருக்கல்லவா. இந்த பசி என்பதற்கு யாருமே துயரப்படக்கூடாது. போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு விசேஷம் இதுதான். இவ்வளவு தூரம் நான் சொன்னதற்கு காரணம், திருமூலர் அங்கே அழறார். அடுத்தவர்களுக்கு அப்பா சாப்பாடு போடு, ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின். அவன் அந்த ஜாதி, அவன் இந்த மதம், அவன் அது நெட்ட குட்டை வேணிங்கிறவன் வேண்டாங்கிறவன் சொல்லவே சொல்லாத. ஆர்க்கும் இடுமின், எல்லாருக்கும் உணவு போடுறா. அவர் இவர் என்னன்மின், வேணுங்கிறவன் வேண்டாங்கிறவன் சொல்லவே சொல்லாத. அது மாத்திரம் இல்லை, பார்த்திருந்து உண்மின். நம்ம சாப்பிட உக்காரும் பொழுது ஏதானு ஒரு குரல் கேட்டால் போகிறோம், மா தாயே அப்படின்னா ஒரு பிடிச்சபடி சாப்பாட்டை கொண்டு போய் அவனுக்கு போட்டுட்டு நாம் சாப்பிடணுமா. இதை விட தலை சிறந்த ஒரு சோஷலிசம்னு சொல்கிறோம் இல்லையா? ம், அதனால தான் பார்த்திருந்து உண்மின். அடுத்த வார்த்தை தான் திருமூலருடைய திருமந்திரத்தில் இன்னைக்கு நாம் பண்ணுற ஒரு மாபெரும் தவறை அன்றே சுட்டி காண்பிக்கின்றார். பழம்பொருள் போற்றன்மின். இந்த இந்த குழம்பு இருக்குல்ல, இது முந்தானத்து வச்ச குழம்பு இது. அதுவும் முந்தானத்து வச்ச குழம்புன்னா அது இன்னைக்கு எவ்வளவு ருசியாக சுவையாக தெரியுமா இருக்கும். இது கூடவே கூடாது என்கின்றார் திருமூலர். திருமூலர் அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்றைய நமது விஞ்ஞானமும் சொல்கின்றது, அப்படிப்பட்ட உணவு வகைகளை உண்டால் அது உடம்பிற்கு உடனடியாக கெடுதலை தீங்கை உண்டாக்கிவிடும், வியாதிகள் வந்துவிடும் என்கின்றன. பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின். இந்த இடத்துல பழம்பொருள்னாக்க ஏதோ சாப்பாடுன்னு மட்டும் நினச்சிக்க வேண்டாம் நினச்சிக்க வேண்டாம். இந்த கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்லுவார். பல வீடுகளில் துணிமணி இருக்கும், துணிமணி, வேட்டி, புடவை, பேண்ட்டு எல்லாம் இருக்கும். அது யாராவது ஏழை பாழைகளுக்கு கொடுக்கக்கூடாதா? அந்த ஏழை பாழைகளுக்கு நாம் கொடுத்தோம்னா அது இல்லாதவர்கள் அதை அணிந்து சந்தோஷப்படுவார்கள் அல்லவா? ஆனால் என்ன பண்ணிடுறோம் நாம, அதை போட்டுட்டு ரெண்டு பக்கெட் வாங்கி வச்சுக்கிறோம், பிளாஸ்டிக் பக்கெட்டு. வாரியார் சுவாமிகள் அழுவார், ஐயோ இப்படி போட்டுட்டு பழம்பொருளை போற்றி அதை அப்படியே பாதுகாத்து வச்சு இருபது வேட்டி நாற்பது பேண்ட்டுன்னு போட்டு மூணே மூணு பக்கெட் வாங்குறீங்களே, அதை அவ்வளவு ஏழைகளுக்கு கொடுத்திருந்தால் இந்த வெயிலிலும் குளிரிலும் அவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ந்திருப்பார்கள் அப்படிங்கிறார். அதுவும் இங்கே கணக்கில் வரும். பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின். அது மாத்திரமில்லை, காக்கை கரைந்து உண்ணும் காலம் அருமினேன்னு இதே பாடலை முடிக்கக்கூடிய திருமூலர் வேட்கை உடையீர்னு ரொம்ப அழகாக சொல்றார். வேட்கை உடையீர், வேட்கை உடையீர்னா ஆசை வயப்பட்டவர்கள்னு அர்த்தம். அதுவும் சில பேர் சாப்பாட்டு இலை முன்னால் உக்காண்டாங்கன்னாக்க ஐயோ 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 கொண்டா கொண்டா சீக்கிரம் போட சுவாத்த, அவ்வளவு ஆசை, அவ்வளவு ஆசை. வேட்கை உடையீர், இவ்வளவு ஆசையோடு நான் சாப்பிட்றேனே, இதே போல மற்றவர்கள் இருப்பார்கள் அல்லவா, புடிச்சபடி அவர்களுக்கு அள்ளி போடக்கூடாதா? அடுத்தது இன்னொரு தகவலையும் சொல்லுகின்றார். வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன் மின். இன்னைக்கு நாம பல பேருக்கு இந்த பலவிதமான நோய்கள் வருவதற்கு முக்கியமான இன்னொரு காரணம், சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா இவன் எங்க என்ன சாப்பாடு தான் சாப்பிட்றாங்களா, அல்லது அந்த காலத்து புகை வண்டியில இந்த இன்ஜினுக்கு இந்த நெருப்பு எரியும் போது இன்ஜினில் கறி அள்ளி கொட்டுவாங்கல்ல, வேக வேகமாக போகும். அந்த மாதிரி பழைய கால சார்லி சாப்ளின் தமாஷ் படத்தில் பார்த்தீங்கன்னா மிஷின் அது பாட்டில் தள்ளும், ஒரு கட்டத்தில் முடியாது, அவ்வளவுதான் பிரச்சனையாகி போயிடும். அதுபோல் இருக்கும். உணவு உண்ணும் பொழுது தற்கால மருத்துவம் சொல்கின்றது, உணவு உண்ணும் பொழுது அவசரப்படக்கூடாது, நிதானமாக சாப்பிட வேண்டும், நன்னா மென்று தின்ன வேண்டும் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதைத்தான் அங்கே திருமூலர் சொல்லுகின்றார். வேட்கை உடையீர், வேட்கை உடையீர். மறுபடியும் சொல்றேன், அவசர அவசரம் ஆசை வயப்பட்டு கூடாது. விரைந்து ஒல்லை உண்ணன் மின், வேக வேகமாக சாப்பிடாதீர்கள். காக்கை கரைந்து உண்ணும் காலம் அறிமினே. இந்த கா காகை இருக்குல்லவா, காகத்துக்கு ஏதானும் ஒரு உணவு கிடைச்சா எங்கேயாவது ஒரு காக்காயாவது தாம் மட்டும் திங்கிறதா, எல்லா காக்காயும் கூப்பிட்டு சாப்பிட்றது அல்லவா? அதுபோல இதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ஆரம்பத்தில் நாம் பார்க்கும் பொழுது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. எவ்வளவு நூல்கள் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கோ, அவ்வளவு நூலையும் தொகுத்து பார்த்தால் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். அடுத்தவர்களுக்கு நாம் பகுத்து கொடுத்து சாப்பாடு சாப்பிட வைக்கணும், அவர்களையும் கட்டி காப்பாற்ற வேண்டும். அதனால தான் இந்த இடத்துல சொல்லும் பொழுது வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன் மின் காக்கை கரைந்து உண்ணும் காலம் அறிமினே. காகங்கள் இப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனவே, மனிதர்களான நமக்கு அந்த அறிவு வரவேண்டாமா என்பதற்காகவே. இன்னொரு சந்தேகம் வரலாம், இந்த பாட்டில் நீங்கள் பழம்பொருள் போற்ற மீன், பழஞ்சோறு, பழைய சாதம் அதெல்லாம் வேண்டான்னு திருமூலர் சொன்னதாக சொல்லிட்டீங்க. அட எங்க சார் இதை இன்னைக்கு அவங்க அவங்க சோத்துக்கு திண்டாடுற காலத்தில் ஒரு சந்தேகம் வருதல்லவா? அதனால தான் அவர் என்ன சொன்னார், ஆரம்பத்திலேயே ஆர்க்கும் இடுமின். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், ஐயோ தான் கஷ்டப்படுறானே அப்படின்னா அதான் அவன் தலையில் எழுத்து என்று சொல்லக்கூடாது. தெரியறதா? ஓங்கிட்ட கொடுத்து வைத்திருப்பது அவனுக்கு நீ உதவி செய்கின்றாயா, உன்னிடம் மனிதத்தன்மை இருக்கின்றதா என்று அவன் சோதனை செய்து பார்ப்பதற்காகத்தான். அதனால இருப்பவர்கள் ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கை உடையிர் வெறிந்து ஒல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே என்று திருமூலர் சொன்னதைப் போல அடுத்தவர்களுக்கு கொடுத்தோமென்றால் உலகிலேயே மிக பெரும் பிணியான நோயான பசி என்று சொல்லக்கூடிய அந்த நோய் தீர்ந்துவிடும். அவ்வளவு விரதங்களும் பூஜைகளும் சொல்லக்கூடிய தகவல்களும் இதுதான்.
ஆன்மா ஒடுங்கும் இடமே ஆலயம். ஆலயத்திற்குள் சென்றால் அமைதி வருவதற்கு காரணம் ஆலயத்திற்குள் நிறைந்திருக்கும் அறிவியலே. இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அறிவியல்னா வேற எதுவும் இல்லை. இந்த அறிவு அங்கே என்ன விசேஷம்னு அதை உணர்ந்து கொண்டு செயல்படுவது எதுவோ அது அறிவியல். கோவிலுக்கு போகும்பொழுது எல்லாம் குளித்துவிட்டு புறம் தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் வள்ளுவர். நல்லா குளிச்சுட்டு கோவிலுக்கு போகும்பொழுது ஏதான அந்த பூ பழம் தேங்காய் வெத்தலை பக்கெல்லாம் அர்ச்சனைக்கு அதுக்கு இது கொண்டு போகிறோம் இல்லையா, இது எதுவுமே நமது இடுப்புக்கு கீழே தொப்புளுக்கு கீழே இங்கே இறங்கக்கூடாது. இப்படி தான் இப்படி தான் கொண்டு போகணும் முறை. அங்கே கோவிலில் நெருங்கின உடனே அந்த கோபுரம் இருக்கின்றதல்லவா, அதை பார்த்த உடனே ஆண்கள் அவ்வளவு பேர்களுடைய கைகளும் இப்படி போகணும், இப்படி இப்படி தலைக்கு மேலே. பெண்கள் கைகள் இதற்கு மேல் எந்த காரணத்தை முன்னிட்டும் போகக்கூடாது. இவ்வளவுதான் பெண்கள் கைகள். அந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த கொடிமரம்னு சொல்றோம் இல்லையா, கொடிமரம், அதுங்கிட்ட விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். விழுந்து ஆண்கள் முழுசுமா விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். எட்டு அங்கங்களும் நிலத்தில் தோய, பெண்கள் இந்த ரெண்டு கை இந்த ரெண்டு முழங்கால் தலை, அவ்வளவுதான். ஐந்து அங்கங்கள் நமஸ்காரம் என்று சொல்லுவார்கள் இதை. அப்படி நமஸ்காரம் பண்ணி எழுந்த உடனே இந்த பக்கமாக வரோம் வலம் வருவதற்கு. இப்போ வலம் வரலாம். வலம் ஏன் வர வேண்டும்? ஏன்னா கோவிலில் வலம் வரும்பொழுது ஒன்று ரெண்டு இந்த சுற்றுக்கள் வலம் வரக்கூடாது. மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது என்று அதற்கு ஒரு வழிமுறைகள் வகுத்திருக்கிறார்கள். இப்போ கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா, சுவாமி இருக்காரே அந்த இடம் இருக்கே, அதுதான் கோவில். அந்த இந்த பக்கம் இது சுவரு, அந்த பக்கம் கோஷ்ட தெய்வங்கள், இந்த பக்கம் வாச கோபுரம், இது எல்லாம் சேர்ந்தது ஆலயம். ஞாபகம் வச்சுக்கணும். சுவாமி இருக்கக்கூடிய இடம் கோவில். அந்த முழு விசேஷமும் கோபுரம் வாய், அதாவது நுழையல் கோபுரம் இருக்கே, அந்த நுழைவாயில் கோபுரம் உள்பட அது எல்லாம் சேர்ந்தது ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே என்ன விசேஷம் என்றால், ஏராளமான சித்த புருஷர்கள், மகான்கள், பெரியவர்கள் அவ்வளவு பேர்களும் வந்து அங்கே போன அந்த திருக்கோவில், அவர்களுடைய அதிர் அலைகள் அங்கு இருக்கும். எந்த கோவிலுக்குள்ளேயும் சரி, அந்த கர்ப்பகிரகம் சொல்கிறோமே, அந்த கர்ப்பகிரகத்தில் விளக்கு வெளிச்சம் அதிகமாக இல்லை, இன்னும் கொஞ்சம் நாலு மின் விளக்குகள் போடணும், அந்தந்த அதுக்கு என்னது ஏசி போடணும், அதாவது மின் சாதனம், குளிர் சாதனம், அது இதுன்னு இது எல்லாம் போட போட அங்கு இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் குறைந்து போய்விடும், குறைந்து போய்விடும். இவர்கள் அந்த விக்கிரகத்துக்கு அடியில் ஏராளமாக போட்டு வைத்திருப்பார்கள். மூல விக்கிரகம் இருக்கு இல்லையா கர்ப்பகிரகத்தில், அதற்கு அடியில் தங்கம், வெள்ளி, அப்புறம் அந்த மணிகள் இதெல்லாம் இருக்குது, எல்லாம் போட்டு வைத்திருப்பார்கள். அந்த அபிஷேகம் பண்ணுற அந்த அபிஷேக பொருள்கள் கீழே எட்டு விதமான பொருட்களை கொண்டு அஷ்டபந்தனம் என்று சொல்வார்கள், அதை அமைத்திருப்பார்கள். அதனால தான் கோவிலுக்குள்ளே போகும்பொழுது இப்படி கையை இஷ்டத்துக்கு வீசிட்டு போகக்கூடாது, எப்படி போக வேண்டும், அதனுடைய முழு பலனையும் நாம் அடைய வேண்டும் என்பதற்காகவே முன்னோர்கள் வழிமுறைகளை வகுத்து வைத்தார்கள். அந்த அபிஷேகம் பண்ணி இவர்கள் அந்த சுவாமி மேலே பாடல்கள் பாடி பாடி அவ்வளவு சக்தியும் அங்கே அந்த கர்ப்பகிரகத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த பீடம் இருக்கு இல்லையா, சுவாமிக்கு நம்ம இதெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் யந்திரம் அது இதெல்லாம் அதில் சேர்ந்திருக்கும். அது அங்கிருந்து நேருக்கு நேராக நமக்கு கிடைக்காது, கிடைப்பதற்கு வழியும் கிடையாது. அப்போ எதுதான் வழி? இந்த கொடிமரம் இருக்கே, கொடிமரத்துக்கு அடியிலையும் இதே போல வைத்திருப்பார்கள். அங்கு சேர சேர அவ்வளவும் இங்கு வந்து சேரும். அதன் காரணமாகத்தான் கொடிமரத்தின் அடியில் மட்டுமே நாம் விழுந்து வணங்க வேண்டும் என்று முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நெல்லை காந்திமதி அம்பாள் தங்கத்தேர் பவனியும் தாமிர சபையும் திருமுறை விளக்கமும் ஆலய அறிவியலும் உங்களை மெய்சிலிர்க்க வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஆலயம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.